கொப்பரை உற்பத்தி செய்யும் விவசாயிகள் மற்றும் கொப்பரை கொள்முதல் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமைங்க. இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு மூட்டைகள் தேங்காய் பருப்பு விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர தேங்காய் பருப்பு ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி நாற்பது ரூபா பத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பத்தாறு ரூபா முப்பது காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க இரண்டாம் தர தேங்காய் பருப்பு ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி நாற்பத்தொம்போது ரூபா அறுபத்தெட்டு காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா இருபத்தஞ்சு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் தினசரி நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கூடுதலாங்க இப்போ நீங்கள் ஒரு டன் தேங்காய் வந்து நீங்கள் வாங்கி உடைச்சிங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு தேங்காய் பருப்பு, எத்தனை பர்சன்ட்டு இல்லை எத்தனை கிலோ உங்களுக்கு கிடைக்குதுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பகுதியில் தேங்காய் வந்து ஒரு டன் எவ்வளோக்கு வாங்குறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.